ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நேற்று வந்து ரிசப்ஷன் பிளாக் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா நான் வந்து எங்க ஊருக்கு வந்த மாதிரி காட்டியிருப்பேன் இல்லையா? ஸோ அன்னைக்கு நைட்லாம் தூங்கிட்டு காலையில எந்திரிச்சாச்சு. சூப்பரா வந்து கோலம் வந்து கலர் கோலம் வந்து போட்டிருந்தாங்க, அழகா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு எனக்கு பிடிக்கிறது வந்து பிளாக் டீ, பிளாக் காஃபி தான் பிடிக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து போட்டு கொடுத்தாங்க. இஞ்சிலாம் போட்டு ஒரு பிளாக் டீ சூப்பரா வந்து குடிச்சேன். என்னோட கொழுந்த ஒய்ஃப் தான் வந்து போட்டு கொடுத்தாங்க. இவங்க தான் என்னோட கொழுந்தனோட பையன். இங்க பாருங்களேன், வந்து எனக்கு முத்தம் கொடுக்குறானா, எப்படி வந்து கேமரால வந்து கொடுக்குறான் பாருங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவனை கொஞ்ச நேரம் வச்சு நல்லா வந்து விளாண்டுட்டு இருந்தேன். ஆஹ் குழந்தைங்க இந்த இந்த டயத்துலதான் வந்து நம்ம கொஞ்சம் முடியும். அதுக்கப்புறம் நம்மளை விட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா? இந்த டயத்துல தான் நம்ம மடியில உட்கார வச்சு இப்பயே பாத்தீங்கன்னா அவனை உட்கார வைக்க முடியல அந்த மாதிரி. ஏன்னா பெருசா பெருசாக அவங்க வந்து நடக்கிறது ஓடுறது அந்த மாதிரி தானே இருப்பாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாரும் அம்மாச்சி மாமா எல்லாருமே வந்து வந்தாங்க. அப்புறம் இங்கே பாருங்க இன்னொரு அம்மாச்சி, ரெண்டு அம்மாச்சி இங்கே வந்து இருக்காங்க. அப்புறம் இவன் வந்து என்னோட பெரியப்பா பையன். ஆஹ் ஸோ அப்புறம் வந்து அம்மாச்சி வந்து வந்தாங்க. வரும்போது மீன்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாரும் வந்து அப்புறம் பேசிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லாரும் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஆஹ் நல்ல ஒரு இளம் வெயிலுங்க. ஆஹ் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் ஊரு தான், என்ன சொல்றீங்க? கிராமத்து வாழ்க்கையும் ஒரு செம்மையான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நல்லா வந்து உட்காந்துருந்தோம் எல்லாருக்கிட்டையும் அந்த வரண்டால உட்காந்து பேசிட்டு. அப்புறம் மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதை வந்து அம்மாச்சி வந்து ஆஞ்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த சைட்லாம் பாருங்களேன், விவசாயம் பண்ணதெல்லாம் தெரியுது பாருங்க அந்த லாஸ்ட்ல. அதுக்கப்புறம் என்னோட தம்பி வந்து தருணை வந்து இந்த மாதிரி இந்த தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இந்த வண்டி, அதுல உட்கார வச்சு ஒரு ரவுண்டு பண்ணிட்டு இருந்தான் அவனை. ஏன்னா அவன் வந்து வந்த பழக்கம் ஆல்ரெடி பண்ணது மாதிரியே இப்போ வந்து பண்ண சொல்றான் அவன் வந்து. அதுக்கப்புறம் எக்ஸல்ல போய் ஏறி உட்காந்துட்டு கிளம்பிட்டாரு. எங்கன்னா அவங்க வந்து வயக்காட்டுக்கு வந்து போறாங்க. ஸோ போய் போய் பிஞ்சக்காடை வந்து பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க கூட சரி இவரும் வந்து கிளம்பிட்டாரு, பாய் சொல்லிட்டு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து இந்த போயிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மீன் வந்து இந்த ஆஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த மீன் ஆயிரதை வந்து பக்கத்துல இருந்து பாக்குறது ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அதை வந்து நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம இந்த மாதிரி சிட்டில எல்லாம் நல்லா வந்து ஆஞ்சே வந்து வாங்கிடுறோம். இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ற மாதிரி வந்து வராது இல்லையா? ஸோ அது அதுக்கப்புறமா அம்மாச்சி வந்து பணியாரம் வந்து வாங்கி கொடுத்தாங்களா, நல்லா வந்து இந்த சிகப்பரிசின்னு நினைக்கிறேங்க, சூப்பரா இருந்தது. அப்படியே பிள்ளைங்களுக்கும் கொடுத்துக்கிட்டே நானும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இங்க பாருங்களேன், ஏய் புடுறா புடுறான்னு சொன்னா அவர் வந்து வாயில வச்சிருக்காரு. அதை சாப்பிட்டுட்டே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அந்த சைடு கோழி இதெல்லாம் போறத. அப்புறம் அவனுக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டே நானும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நல்ல டேஸ்டா இருந்தது பணியாரம். இதெல்லாம் நம்ம ஊருக்கு போனாதாங்க அந்த அந்த என்னன்னு தெரியாதுங்க, அங்க உள்ள காத்து அந்த மண்ணு அது அதுக்கே ஒரு டேஸ்ட் வருமா என்னன்னு தெரியல. என்னதான் இங்க எல்லாமே செஞ்சு சாப்பிட்டாலும் ஊர்ல சாப்பிடும்போது அது வித்தியாசமா இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி இங்க பாருங்களேன், நல்லா நிறைய பூச்செடி, ரோஸு அந்த மாதிரி நிறைய பூச்செடியெல்லாம் வந்து என்னோட கொழுந்தை வந்து வாங்கி கொடுக்கவும் ஆஹ் தங்கச்சி அவங்க வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
நல்லா பூ பூச்செடி நிறைய இருந்தது, பார்க்க அழகா இருந்தது. அதுக்கப்புறமா போண்டாவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு போண்டா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவேன் இல்லையா? ஸோ போண்டாவே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டேன். ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு நான் வந்து அகைன் வந்து திருச்சிக்கு வந்து போகணும். நாளைக்கு வந்து திருச்சியிலேருந்து எனக்கு வந்து ஃப்ளைட்டு. ஸோ அதனால வந்து கிளம்பிட்டு இருக்கணும். இங்கேருந்து கிளம்பிட்டோம்னா தான் எனக்கு வந்து யோசிச்சு பாருங்களேன், பரமக்குடியிலேருந்து நான் வந்து திருச்சி போகணும், ட்ராவல் டைம் அதிகமாகும் இல்லையா? ஸோ அதனால மீனை வந்து குழம்புலாம் வச்சு வறுத்துட்டாங்க. தம்பி வந்து மீன் வறுவல் வந்து வச்சு அவருக்கு பிச்சு போட்டு கொடுத்தும் சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி, எனக்கும் வந்து சாப்பாடு குழம்பு மீன் குழம்பு எல்லாமே வச்சு கொடுத்துட்டாங்க. நல்லா போட்டு மீன் ஃப்ரை எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டியாக இருந்தது. ஏன்னா இது அதான் சொல்கிறேன்ல, ஊருக்கு வந்தால் இதெல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தெரியும். நம்ம அங்கே எவ்வளோதான் சாப்பிட்டாலும் இங்கே சாப்பிட்றது வேற மாதிரிங்க. ஸோ சூப்பராக நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், க தருண் வந்து எல்லாருக்கும் வந்து முத்தம் கொடுத்துட்டு இருந்தான். ஃபர்ஸ்ட் வந்து பெரிய அம்மாச்சி இவங்க தான், என்னோட மாமியாரோட அக்கா. எனக்கு வந்து அம்மாச்சி தான், நாங்கள் வந்து சொந்தம் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த பையன் வந்து என் தம்பி தான், என்னோட பெரியப்பா பையன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து தாய் மாமா பையன். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே ரிலேஷன் தான். பட் வந்து கொஞ்சம் லைட்டாக என்னோட அம்மாச்சியும் எங்கள் வீட்டுக்காரோட அம்மாச்சியும் வந்து சின்னம்மா அந்த மாதிரிங்க. அதெல்லாம் நான் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து புரியாது, அதனால தான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், ஆஹ் எங்க சித்தி அந்த அந்த சொன்னேன்ல தம்பின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அது. அதுக்கப்புறமா இங்க வந்து அவங்க சித்திக்கும் அவர் எங்க குழந்தை ஒய்ஃபுக்கும் போய் முத்தம் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இவரை தூக்கி நான் முத்தம் கேட்டா இங்க பாருங்களேன் கொடுக்குறான்னு இல்ல பாத்தீங்க, அவன் பாட்டுக்கு என்னமோ வந்து பேசிட்டு இருந்தான். ஏ குடுறா குடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானே. ஆனா இப்போ வந்து சின்ன பையன் வந்து நல்லா சேட்டை வந்து இந்த ஊர்ற டைம்ல கேக் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அன்னைக்கு வந்து தம்பி சொன்னேன் இல்லையா, அவனுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு அதை போய் எடுக்க போறான் பாருங்க. அதுக்கப்புறம் நல்லா அடிச்சுட்டே இருந்தாங்க சட்டு சட்டுன்னு. நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், டேய் அடிக்காதடா அடிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த டைம்ல அதெல்லாம் வரும் இல்ல, கியூட்டா இருக்கும் இல்லையா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சரி அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு பிஸ்கட் கொடுத்தா, இரு அண்ணன் பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தருண் வந்து சொல்றான் பாருங்களேன். அழகா அழகா வந்து செஞ்சுட்டு இருந்தான். அவனுக்கு வந்து நான் தம்பிக்கு நான் வந்து பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் வச்சு விளையாட வச்சுட்டு இருந்தோம். கேக் கட் பண்றதுக்கு எல்லாரும் வந்து வரணும் இல்லையா, ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த டைம்ல எல்லாத்தையும் வர சொல்லிட்டு. நம்ம வீடு ஃபுல்லாமே சுத்திலும் இருக்காங்க இல்லையா, நம்ம அம்மாச்சிங்க மட்டும்தான். அப்புறம் கேக் வந்து இங்கே தான் என் கொழுந்தனை தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மாமா கேக் வந்து வாங்கிட்டு வந்துடுங்க, கட் பண்ணிட்டு போறோம். இன்னைக்கு மாதிரி அடுத்த பர்த்டேக்கெல்லாம் இங்கே இருப்போம்னு சொல்ல முடியாது, இந்த சடனாக அந்த டைமே வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி அழகா கேக் கட் பண்ணா. தம்பி என்னோட தருணை வச்சுக்கிட்டே வந்து கேக் கட் பண்ணா. தருணுக்கு வந்து எல்லாரோட கேக்கையும் இவர் தான் கட் பண்ணணுன்ற மாதிரி இருப்பாரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நாங்க எல்லாரும் சுத்தி நின்று கிளாப் பண்ணிட்டு இருந்தோம், ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடிட்டு. அம்மாச்சி ரெண்டு பேரும் இவங்க தான் என்னோட மாமியாரோட கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு அந்த அம்மாச்சி தான். இங்க மாமா இவங்க தான் என்னோட கொழுந்தன். இந்த சைடு வந்து நாங்க உட்காந்து கேக் கட் பண்ண ஆரம்பிச்சு, இவ பாருங்களேன் இவன் பாட்டுக்கு குத்தி குத்தி கேக் கட் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, அவ்வளோ இவனுக்கு எக்ஸைட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் அம்மாச்சி அவங்க ரெண்டு பேரையும் வந்து கேக் வந்து ஊட்ட சொல்லிட்டு இருந்துட்டு, கேக்கு வந்து ஊட்டிட்டு இருக்கும்போது நில்றா நில்றா வீடியோ எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் திருப்பியும் வந்து ஊட்ட வச்சிட்டு இருந்தேன்.
நல்லா வந்து கேக்கெல்லாம் வந்து ஊட்டி விட்டுட்டு, இது ஒரு குட்டி இது விஷயம் தான், ஆனா நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கும் இல்லையா? பெரிய விஷயம் பண்ணி தான் வந்து எல்லாத்தையும் வந்து சந்தோஷப்படுத்தணும்னு கிடையாது. சின்ன சின்ன விஷயம் பண்ணாலே வந்து சந்தோஷமா ஆயிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து பண்ணணும். நம்ம வந்து எஃபோர்ட் எடுத்து ஏதாவது ஒண்ணு, நான் எப்பவுமே அதை யோசிப்பேங்க. எனக்கு என்னமோ ஏன்னா இருக்கிற வரைக்கும் நல்லா ஏதோ ஒரு விஷயத்த வந்து சந்தோஷமா இது பண்ணிட்டே போயிடணும். ஸோ கேக் கட்டிங்லாம் சூப்பரா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மாச்சி ரெண்டு பேர்ட்டையும் வந்து துண்ணூர் வந்து வாங்கிட்டு கிளம்பணும் இல்லையா, நம்ம டைம் ஆயிடுச்சு. அதான் வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க அம்மாச்சி. ரொம்ப இந்த மாதிரிதாங்க எங்களோட வாழ்க்கை வந்து வந்துட்டு போற மாதிரி, அது ஒரு மிஸ்ஸிங் தான் எங்களுக்கு. அப்புறம் அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என்னோட குழந்தை தான் வந்து பரமக்குடி வரைக்கும் பைக்ல தான் வந்து போனோம் நாங்கள். எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூர் அந்த சைடில் வந்து இருக்கு. ஸோ அந்த இடையிலேருந்து நாங்கள் வந்து பரமக்குடி வந்து போனோம். வானம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இங்கே டெல்லியில அந்த மாதிரி மேகக்கூட்டங்கள்லாம் காணவே முடியாதுங்க. ஆனா ரொம்ப இங்கெல்லாம் நம்ம ஊர்ல பார்த்தாதான். தம்பிக்கு சொற்கள் எடுத்துருச்சு வண்டியில வரும்போது. அதுக்கப்புறம் பரமக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்தாச்சு. சரி பஸ் ஏறலாம்னு சொல்லிட்டு திருச்சிக்கு டைரக்டா உள்ள பஸ்ஸை நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால சரி மதுரைக்கு போயாவது போகலாம். அப்புறம் என்னோட குழந்தை சொன்னாங்க, நான் வந்து விட்டுட்டு வரேன் மதுரை வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க. என் கூடயே வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க மதுரை வரைக்கும். அப்புறம் வந்து மதுரை பஸ் ஏறி உட்காந்துட்டு நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். நல்ல ஒரு சாங்ஸ் எல்லாம் போட்டாங்கங்க. அப்படியே கேட்டுட்டே டிராவல் பண்ணும்போது இந்த மாதிரி சாங்ஸ் போட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த டிராவல் டைம் வந்து அதிகமாக தெரியாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இது வந்து மதுரை போறதுக்கே வந்து ஆகுங்க. அப்புறம் வந்து அப்புறம் எனக்கு பார்த்திபன் ஒரு ஸ்டாப்ல வந்து இந்த மாதிரி பைனாப்பிள்லாம் வந்து விற்றாங்க. அப்புறம் தம்பிக்கும் சிப்ஸு, அதுக்கப்புறம் கடலை இதெல்லாமே வாங்கி வச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டே வந்து நல்லா சாங்ஸ் கேட்டுட்டே வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இப்போ பாருங்களேன், என்னோட குழந்தை வந்து பஸ் மட்டும் ஏற்றி விட்டுட்டு விட்டுருக்கலாம். ஆனால் அக்கறையா வந்து சரி நான் அங்கே வந்து ஏற்றி விடுறேன், அந்த அந்த திருச்சி வரைக்கும் வந்து நீங்கள் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து விடுறாங்க. ஸோ இதுதாங்க ஒவ்வொரு மனுஷங்களையும் ஒவ்வொருத்தவங்க நம்ம வந்து அக்கறை பட்டுட்டாலே போதும், அந்த ஃபேமிலி நல்லா இருக்கும். என்னோட ஃபேமிலி ஜாயிண்டா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இதுதான். ஒவ்வொருத்தர் மேல ஒவ்வொருத்தர் நாங்கள் வந்து அக்கறையா இருந்துப்போம். ஸோ அதுதான். அதுக்கப்புறம் ஜூஸ் இதெல்லாமே எல்லாமே கொஞ்சம் வாங்கி கொடுத்து, வாட்டர் பாட்டில்லாம் வாங்கி கொடுத்து எங்களை வந்து மதுரையில இருந்து திருச்சி பஸ்க்கு வந்து ஏத்தி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து கண்டக்டரே காணுங்க. அதுக்கப்புறம் வந்து பஸ் சுத்திட்டே இருந்தது. அது வரைக்கும் அவங்க நின்று எங்களை வெயிட் பண்ணி ஏத்தி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட கொழுந்த ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பாடு, அந்த மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாம் வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. யூஸ் அண்ட் த்ரோ டப்பால தான். ஏன்னா அது போகும்போது அப்படியே தூக்கி போட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ அதனால நான் தான் சொல்லியிருந்தேன். அவங்களே வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். ஏன்னா மதிய டைம் ஆயிடுச்சு இல்லையா, டிராவலே ரொம்ப லேட் ஆயிடுது இல்லையா, அதனால சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு உட்காந்து அவன் வந்து விளாண்டுட்டே இருந்தான். டிராவல் இந்த மாதிரி ஏதாவது விளையாட்டு காட்டிகிட்டே வந்து போறது இப்படிதான். அதுக்கப்புறம் அந்த இது இருக்கும் இல்லையா, பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. இவன் பண்றது இங்க பாருங்களேன், வீடியோ எடுத்துட்டு அழகா முத்தம் கொடுக்கறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ட்ராவல் வந்து நல்லா இருந்தது. எப்படியோ கொஞ்சம் லாங்கா இருக்குதுங்க. ஏன்னா பரமக்குடியிலேருந்து திருச்சின்னும் போது எனக்கு ஃப்ளைட் அங்கே தான் கிடச்சிது. ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. இல்லைன்னா மதுரை தானே எப்பவுமே போவோம். ஸோ அப்புறம் திருச்சி கிடைக்கும். சரி சித்தி வீட்டில இருந்தே அப்படியே வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது. அதுக்கப்புறம் இவன் வந்து நின்றுக்கிட்டே இது அது அதுன்னு சொல்லிட்டே இருந்தான். ரொம்ப அழகா முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து இது வந்து நாங்கள் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட்ல தான் வந்திருந்தோமா, எந்த ஸ்டாப்லயுமே நிற்காது. ஸோ ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டி இருந்தாங்க. எல்லாரும் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிற மாதிரி. ஆஹ் அங்க வந்து நிறைய பஸ் எல்லாம் நின்றுட்டு இருந்தது. அந்த குட்டி பொண்ணு விளையாண்டுட்டே இருந்தா, அதை பார்த்துட்டு இருந்தோம். சரி, அதுக்கப்புறம் தம்பியும் பாருங்களேன் நின்று ரிலாக்ஸா வந்து என் பக்கத்துல உட்காந்துருந்தவங்க தண்ணி பாட்டில் வாங்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்களா, இவர் நல்லா ரிலாக்ஸா உட்காந்து எந்திரிச்சிட்டு இருந்தாரு, விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வெயில் வேறங்க, பயங்கர வெயில். ஏன்டா அந்த வண்டி நின்றுச்சுன்னு சொல்லி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. போணுச்சுன்னா நல்லா இருக்கும். குழந்தை வச்சுட்டு நம்ம இறங்கி ஏறுறதெல்லாம் வந்து கஷ்டம். அது வந்து அதனால இறங்கவே இல்லை நானு. அதுக்கப்புறம் வந்து வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. எப்படா திருச்சி வரும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஆஹ் பேசிட்டே வந்துட்டு இருந்தோம். ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து திருச்சி வந்து இறங்கியாச்சு. என்னோட சித்தி தான் எங்களை வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து கூப்பிடுறதுக்காக வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. ஏன்னா அந்த பஸ் ரொம்ப சுத்திட்டே இருந்ததுங்க அங்கனையே. ரோடு ஏதோ சரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்க சித்தி வந்து ஆஹ் வாங்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போனா என்னோட சித்தி பொண்ணு தங்கச்சி, ஒரு பொண்ணுக்கு தானே கல்யாணம் பண்ணி அன்னைக்கு கல்யாண பொண்ணு இல்லையா, இன்னொரு பொண்ணு இருக்கு இல்லையா. ஸோ அவர் வந்து சித்தியை பார்க்க போறேன்னு உள்ள போனாரு. அங்க வந்து நாய் வந்து வச்சிருக்காங்க. இது ரொம்ப பாருங்களேன், ஆளுகளை பார்த்தா எப்படி அழகா கா ஆட்டுது பாருங்க வாழை. அதையும் பார்த்துட்டு சரி வீட்டுக்குள்ள போலான்னு போனா காலேஜ் போயிட்டு வந்து படுத்துருந்துச்சா. போனோடனே மயன் போனோடனே அவங்க எந்திரிச்சிட்டாங்க. என்னப்பா என்னப்பா தருண்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சித்திங்களுக்கு வந்து அக்கா பிள்ளைங்கன்னா அது ஒரு இது இல்லையா, சூப்பரா. அப்புறம் பக்கத்து வீட்டு பிள்ளையும் வந்துருச்சு இந்த பொண்ணு. நல்லா வந்து விளாண்டுட்டு இருந்தோங்க. அதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்க பாருங்க என் லக்கேஜ் எல்லாம் இருக்கு. நாளைக்கு அகைன் டிராவல் பண்ணணும். செம்ம டயர்டா வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த டைம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணி நாங்க தங்கச்சி கூட பேசிட்டு இருக்கிறது, சித்தி கூட பேசிட்டு இருக்கிறதுன்னு பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னும் கொட்டகையெல்லாம் பிரிக்கலைங்க, விருந்து முடிச்சுட்டு பிரிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க வந்து வீட்டுக்கு வெளியில வந்து வந்து அந்த ஏரியால இருக்க அந்த அக்கா கூட எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அந்த பாப்பா எல்லாரு கூடயும் பேசிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் டே போச்சு. அதுக்கப்புறம் டின்னர் முடிச்சுட்டு டக்குன்னு தூங்கணும்னு சொல்லிட்டு இதோட vlog வந்து முடிச்சுக்கிறாங்க. அடுத்தடுத்த டிராவல் vlog Delhi வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே வந்து ஷேர் பண்றேன். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.